இந்த வருடம் எப்படி எடுத்துகிட்டு போயிடலாம், இந்த பன்னிரு மாதங்களை எப்படிமா கடக்கலாம், ஜம்முன்னு கடக்கலாம். ஏன்னா ஏழரை சனி வந்து கடந்து வந்ததே உங்களுக்கு வந்து மிகப்பெரிய சாதனை அப்படின்னு வந்து சொல்லிடலாம்.
இந்த கால
காலகட்டம் வந்து நீங்கள் அதிகப்படியான ஒரு செல்வ வளமையை பெற்றாலும் உங்களுடைய எண்ணம், செயல் இதெல்லாம் வந்து எது தேவை எது தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பட்டியலிட்டு உங்களை வந்து தரம் பிரித்து கொண்டீங்க.
இதெல்லாம்
நேர்மையாக உங்களுக்கு இப்போ தர்ம வழியில் பின்பற்றும் பொழுது மகரம் சிறப்பான சாதனையை படைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம்.
இப்ப
உங்களுக்கு வந்து ஒரு தேவையில்லாத ஒரு பிரச்சனை, ஒரு பழி பாவம் இதெல்லாம் வந்து ஏற்பட்டாலும் கூட அந்த இடத்துல இருந்து நீங்கள் தானாகவே விலகி வந்துடுவீங்க. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமி ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவுன்னு சொல்லலாம். என்னம்மா சிறப்பான பதிவு அப்படின்றவங்களுக்கு, இப்போ நம்மளுக்கு கிரகங்கள்லாம் பயிற்சி ஆகியிருக்காங்க. மிகப்பெரிய கிரகங்கள் இவங்க தான் வந்து நால்வர். இந்த நால்வர் தான் நம்ம வாழ்க்கையை வந்து மாற்றி அமைக்கக்கூடியவர்கள்னு சொல்லலாம். அவங்க யார்? ராகு, கேது, குரு, சனி. இவர்களை வைத்து தான் நம்ம வரக்கூடிய இந்த ஒரு வருடம், இந்த மே மாதத்துலேருந்து அடுத்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் மே மாதம் வரைக்கும் எப்படி எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு ஒவ்வொரு ராசிக்கும் வந்து இந்த பதிவுகளில் அழகாக காணவிருக்கிறோம். மகர ராசி மகர லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த வருடம் எப்படி எடுத்துட்டு போயிடலாம், இந்த பன்னிரு மாதங்களை எப்படிமா கடக்கலாம், ஜம்முன்னு கடக்கலாம். ஏன்னா ஏழரை சனி வந்து கடந்து வந்ததே உங்களுக்கு வந்து மிகப்பெரிய சாதனை அப்படின்னு வந்து சொல்லிடலாம். ஏன்னா நிறைய ஒரு வலி, வேதனை, தொழில் சிறப்பின்மை, குடும்பத்தில் பெற்றோர்கள் உறவுகளில் அண்ணன் தம்பிங்கிட்ட சண்டை, ஒரு சொத்து தகராறு, உடல் ஆரோக்கிய குறைபாடு, திருமணமான கணவன் மனைவிக்கிட்டே புரிதல் இல்லாமல் திருமண வாழ்க்கை வந்து அமையாதது, குழந்தை பாக்கியம் இல்லாமல் குழந்தைங்களுக்கு வந்து ஒரு உடல்நிலை குறைபாடு, நிறைய பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை சந்தித்தவர்கள், தொழிலே இல்லைம்மா, தொழிலுக்காக நாங்கள் முதல் வாங்கி போட்டு அதனால வந்து நாங்கள் நிறைய கடன் பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கோம்னு இப்படி நிறைய புலம்பல்கள், நாங்கள் ஏன் இருக்கணும், நாங்கள் வந்து இல்லாமையே போயிடலாமே அப்படின்லாம். இந்த மாதிரி முதல்ல திங்க் பண்ணுறதை மட்டும் விட்டுடுங்க. நம்மளுடைய சொல், ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். கிரகங்கள் ஐம்பது, நம்முடைய எண்ணங்கள் ஐம்பது, நம்முடைய செயல்பாடு ஐம்பது. என்றைக்குமே நீங்கள் ஒரு வார்த்தையை வந்து சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா மேலே இருந்து அந்த தேவதைகள் இருக்குமா, நல் தேவதைகள், அவங்கெல்லாம் ததாஸ்து அப்படின்னு சொல்லிடுவாங்களாம். அப்போ நான் கஷ்டப்படுறேன், நான் இருக்கிறதா வேணாவா, நான் போயிடலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்படிதான் நடக்கும். நான் நல்லா இருக்கேன், நான் இன்னும் சிறப்பாக இருக்கேன், நீங்கள் எப்படி வாழணும்னு நினைக்கிறீங்க? நல்லா வந்து ஒரு நல்ல வேலை வாய்ப்பாக, நல்லா ஒரு லக்ஸுரியாக ராஜா மாதிரி வாழணும்னா நீங்கள் ராஜாவாகவே மாறி அந்த எண்ணோட்டத்தில் இருக்கணும். அவன் என்னட்டு எண்ணோட்டத்தில் மட்டும் இருந்தால் போதாது, அதற்கான முயற்சிகளை செய்யணும். நம்ம ராணி மாதிரி வாழணுமா, ராணி மாதிரி நம்ம மனசில் நினச்சிக்கிட்டு நம்ம அதற்கான முயற்சிகளை போடணும். இந்த காலகட்டம் மகரம் நீங்கள் என்னவா நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் தகரம் நினச்சா தகரம், இல்லை நான் பத்திரமாத்த தங்கம்னா தங்கம்தான். இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்க பிளான்ட் பொசிஷன் பாருங்க. ராசி அதிபதி மூணாம் இடத்துக்கு போயிடுறாரு. அதே போல குரு வந்து ஆறாம் இடத்துல அமர்ந்து உங்களுக்கு பத்து பன்னெண்டு ரெண்டு என்ற இடங்களை பார்க்குறாரு. அப்ப நோய், எதிரி, கடன், வம்பு, வழக்கு, வியாஜியங்கள் இதற்கெல்லாம் வந்து குரு வந்து நிவர்த்தி கொடுத்துருவாரு. இது வரைக்கும் யாருக்கிட்டையும் ஒரு உதவி இல்லை அப்படின்னா இப்போ உங்களுக்கு வந்து ஒரு உதவியை வந்து பெற்று கொடுத்துரும். பத்தை பார்க்குது, நல்ல ஒரு தொழில் முன்னேற்றத்தை கொடுத்துரும். நல்ல வெளியூர் வேலை வாய்ப்பு, வெளியூரில் ஒரு பாஸ்போர்ட் விசா இதுலலாம் ஒரு பிரேக் இருந்ததுன்னா இப்போ அதெல்லாம் நீங்கள் உங்கள் கைக்கு கிடைக்க பெறுவது, தொழிலில் வந்து மிகப்பெரிய சாதனையை படைப்பது, அதற்கான ஒரு அவார்டுகள்லாம் இப்போ உங்கள் காலகட்டம் கிடைக்க பெறுவது. இது வரைக்கும் வந்து ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை, ஒரு திருமணம் நடக்கலை, ஒரு வண்டி வாகனம் இல்லை, ஒரு சுகஸ்தானங்களை பெருக்கிக் கொள்ளலைன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு அதற்கான ஒரு வழிவகைகள் செய்வது, சுப விரயங்களாக ஆக்கி கொள்வது. குரு உங்களை பொறுத்த வரைக்கும் மூணு பன்னெண்டு குறையவர். அப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு உங்கள் எண்ணங்கள், சொல், செயல் இதெல்லாம் வந்து ஒரு நேர்மையாக நேர் வழியில் நீங்கள் நல்ல நியாய வழியில் நடக்கும்பொழுது உங்களுக்கான அனைத்து விதமான சிறப்பான பலன்களும் இந்த காலகட்டம் கிடைக்கப்பெறும். நல்ல ஒரு டூர் போகிறது, இது வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே ஒரு பிரச்சனைலாம் இருந்தால் அந்த பிரச்சனைலாம் என்ன ஏதுன்னு ஆய்ந்து அறிந்து அதற்கான ஒரு தீர்வுகள், ஒரு கே கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு இருந்தால் இதெல்லாம் வந்து சீர் பண்ணி கொள்வது. விரயங்கள் உண்டு, பணம் வந்தாலும் உங்களுக்கான ஒரு விரயம் இருக்கும். அந்த விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வது. நல்ல ஒரு தூக்கம், சாப்பாடு, நிம்மதியான ஒரு பயணம், ஒரு ஆன்மீக பயணம், வயதானவர்களாக இருந்தால் ஒரு நீண்ட தூரம் ஆன்மீக பயணம், நல்ல தன வருவாய் வந்துடும். இந்த தன வருவாயை சேமிக்கிறீங்களா செலவு பண்ணுறீங்களா என்பதெல்லாம் அது உங்களுக்கு பொறுத்தது. இப்போ இந்த காலகட்டம் வந்து நீங்கள் அதிகப்படியான ஒரு செல்வ வளமையை பெற்றாலும் உங்களுடைய எண்ணம், செயல் இதெல்லாம் வந்து எது தேவை எது தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பட்டியலிட்டு உங்களை வந்து தரம் பிரித்து கொண்டீங்கன்னா உங்களுக்கு முதலீடுகள் வந்து ஒரு நிலத்துலேயோ இல்லை உங்களுக்கு எதிர்காலத்துக்கோ இல்லை ஒரு தங்கத்திலேயோ முதலீடு செய்யும்போது உங்களுக்கு அனைத்துமே சிறப்பாக இருக்கும். தொழிலை வந்து நீங்கள் வந்து விஸ்தாரப்படுத்தி கொள்ளலாம். இந்த காலகட்டம் வந்து நல்லா வந்து உங்களுடைய குழந்தைங்க கிட்ட இல்லை ஒரு குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சி பண்ணுறோம், இல்லை பிள்ளைங்க மேலே வந்து இது வரைக்கும் கேர் இல்லை அப்படின்றவங்களாம் குழந்தைகள் மேலே அதிக கவனம் பற்று இதெல்லாம் வைக்கிறது. அதே போல் அவங்க திட்டமிடலை வந்து நீங்கள் சரி பண்ணி கொள்வது. ஒரு அரசியலெல்லாம் இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு நல்ல வந்து ஒரு பேர், புகழ், பதவி, அங்கீகாரம் இதெல்லாம் கிடைப்பது. அதே போல் உங்களுக்கு தந்தை வழியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சொத்து, அதற்கு ஏற்கனவே ஒரு பிரச்சனை இதெல்லாம் இருக்குதுன்னா அதெல்லாம் வந்து நீங்கி உங்களுக்கான ஒரு பாக்கியங்கள்லாம் கிடைக்கப்பெறுவது. கணவன் வீட்டு வழி, மனைவி வீட்டு வழி, அவங்க நெருங்கிய நட்புகளுடன்லாம் நம்ம வந்து இது வரைக்கும் பிரச்சனையாக இருந்தது, இல்லை ஒரு குருமாரை தேடி நாங்கள் போகிறோம், எங்களுக்காக ஒரு குரு வழியில் போகிறோம், இல்லை தீட்சைலாம் வாங்கணுன்றது இல்லையா, அதனால் ஒரு முயற்சி எடுக்கிறவங்கெல்லாம் அதற்கான அந்த வழியை தேடி போகிறது, அதற்கெல்லாம் ஒரு நல்ல அனுகூலம் கிடைக்கிறது. இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும், உங்கள் சிந்தனை, சொல், செயல் இதெல்லாம் வந்து நல்ல வகையில் இருக்கணும். நீங்கள் ஷேர் பண்ணுற விஷயத்துலேருந்து இதெல்லாம் வந்து நேர்மையாக உங்களுக்கு இப்போ தர்ம வழியில பின்பற்றும் பொழுது மகரம் சிறப்பான சாதனையை படைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் உங்களுக்கான ஒரு எண்ணங்கள், ஒரு கொள்கைகள், ஒரு கோட்பாடுகள் இதெல்லாம் வந்து சிறப்பாக ஒரு தர்மத்தின் வழியில இருக்கும் பொழுது உங்களுக்கு நடக்கக்கூடியது அனைத்துமே நல்லவையாகவே நடக்கும். உங்கள் எண்ணங்கள்ல தான் இங்கே மாற்றம் வேண்டும். மகரத்துக்கு வந்து இது வரைக்கும் தொழிலையும் உங்களுக்கான ஒரு பணமுறை இருந்தது, இல்லை என் தொழிலில் வந்து ஒரு லாபம் இல்லாமல் இருந்ததெல்லாம் இப்போ நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு தேவையில்லாத ஒரு பிரச்சனை, ஒரு பழி பாவம் இதெல்லாம் வந்து ஏற்பட்டாலும் கூட அந்த இடத்துல இருந்து நீங்கள் தானாகவே விலகி வந்துடுவீங்க. உங்களுக்கான பிரச்சனைகள் உங்களை கழுத்து நெரிக்கிற மாதிரி வரும். கேது தேவையில்லாத பிரச்சனை, மம்பு வழக்கு, வியாஜியங்கள் இதையெல்லாம் எட்டு வந்து கொடுத்தாலும் அதை தீர்த்து அதை வந்து கடந்து வருவதற்கான வழியையும் வந்து செஞ்சிருவார். ஆனால் மகரம் வந்து ஒன்னே ஒன்று மட்டும் தான் எதிர்பார்க்கணும், உங்களுக்கான அந்த தாழ்வு மனப்பான்மையை நீக்கிக்கணும். அதே போல உங்கள் சிந்தனை, சொல், செயல் இதெல்லாம் சிறப்பாக இருக்கணும். உங்கள் வாய் வார்த்தை, உங்களுடைய பணம் கொடுக்கல் வாங்கல், ஜாமீன், உங்கள் குடும்ப உறவு இதெல்லாம் வந்து நல்லா உங்களுடைய பேச்சு இதெல்லாம் கனிவாக இருக்கும் பொழுது உங்கள் குடும்பத்தில் அமைதி, உங்கள் குடும்ப ஒற்றுமை, உங்கள் குடும்ப சந்தோஷம், சுப நிகழ்ச்சிகள் பேசி முடிப்பது இதெல்லாமே இருக்குது. இது வரைக்கும் வந்து நிறைய திருமணத்துக்கு பார்த்து பார்த்துட்டு போயிட்டே இருந்திருப்பாங்க. இப்போ அந்த மாதிரி இல்லாமல் பேசி உடனே வந்து முகூர்த்தம் வைப்பது, இனிமேல் வரக்கூடியதெல்லாம் முகூர்த்த நாட்கள் தான். நல்லா வச்சு ஒரு குடும்பத்தில் இருப்பது, குடும்பத்தில் ஏதாவது இதுக்கு முன்னாடி வந்து நம்மளுக்கு அந்த முதல் வாழ்க்கையில் பிரச்சனை இருந்ததுன்னா அது தீர்ந்து ஒரு சிலருக்கு இரண்டாவது வாழ்க்கை அமைவது, இதெல்லாமே அருமையாகவே இருக்கும். நீங்கள் மட்டும் டெம்டேஷன் ஆகிடக்கூடாது. உங்கள் உணர்வு பூர்வமாக நான் வந்து மற்றவங்க அதை சொல்லிட்டாங்க இதை சொல்லிட்டாங்கன்ட்டு தேவையில்லாமல் ஒரு கற்பனையில் போகக்கூடாது. அதே போல் மூன்றாவது நபர் தலையீடு குடும்பத்தில் இருக்கக்கூடாது. நீங்களும் போய் அடுத்தவங்க வீட்டிலலாம் பஞ்சாயம்லாம் வைக்கக்கூடாது. புது நபர்கள்கிட்டலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்பகத்தன்மை கொஞ்சம் வந்து இந்த இடத்துல கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் விரிசல் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. தசாபுத்திலாம் சிறப்புலாம் கூடுதலாக ஏற்கனவே கூட அந்த மாதிரி பிரிஞ்சவங்க கூட இப்போ என்ன பண்ணுவீங்க, அதெல்லாம் உணர்ந்து பேசி சரி பண்ணிக்கணும். இப்போ அந்த நம்பகத்தன்மையெல்லாம் இல்லாமல் நீங்கள் வந்து கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கணும். யார் எதை சொன்னாலும், உங்கள் க கணவனை பற்றி சொன்னாலோ மனைவியை பற்றி சொன்னாலோ, நீங்கள் ரெண்டு பேர் தான் வந்து குடும்பம். உங்கள் அம்மா அப்பாவோ இல்லை உங்கள் மாமனார் மாமியாரோ அடுத்த பர்சன்ஸ் தான். அப்போ கணவன் மனைவி ரெண்டு பேரும் கருத்து ஒட் ஒருமித்து பேசி ஒவ்வொரு முடிவும் எடுக்கும் பொழுது உங்களுடைய இல்லறம் இனிமையான இல்லறமாக உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மகரம் இந்த காலத்தில் சிகரத்தை தொடுவதற்கு நீங்கள் சிறப்பாக திட்டமிட்டு உங்கள் உழைப்பையும் மூல உழைப்பையும் உழ உழைப்பையும் போட்டு உங்கள் சிந்தனை, செயல், எண்ணங்கள், செயல்பாடு இதெல்லாம் வந்து சிறப்பாக இருந்து ஒரு தொடர் உழைப்பாக நீங்கள் போடும்பொழுது உங்களுக்கான பாக்கியங்கள் வந்து கிடைக்கப்பெற்று உங்களுக்கான ஒரு சிறப்பான ஒரு அருமையான எதிர்காலமும் சுக சௌகரியமும் லாபமும் நிச்சயமாக கிடைக்கப்பெறும். மகரம் என்ன பண்ணோம், சந்தேகத்தை விட்டு நேர்மறையாக சிந்தித்து செயல்பட்டு ஊக்கமுடன் உழைக்கும் பொழுது மிகப்பெரிய எவரெஸ்ட் சிகரத்தை தாராளமாக தொடலாம். வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சத்துக்கு போகக்கூடியவர்கள். நாற்பத்தைந்து வயதுக்கு மேலே தான் உங்களுக்கான ஒரு சிறப்பான வாழ்க்கையின் ஆரம்பம்லாம். என்னம்மா நாற்பத்தஞ்சு வயசுன்னு சொல்லிட்டீங்க, அது வரைக்கும் உங்களுக்கு வருமானம் எல்லாம் வந்தாலும் உங்களுக்கான அந்த ஒரு புரிதல், ஒரு தெளிவின்மையெல்லாம் இருக்காது. எப்போ தெரிஞ்சுக்கோங்க, ஆண்களுக்கு முப்பத்தாறு வயசுக்கு மேலே தான் வாழ்க்கையில் ஒரு பிடிமானமே தெரியும் தெரியும். அந்த முப்பத்தாறு என்பது ஒரு பரியாயம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு இருக்கிறது இன்னொரு லைஃப். அப்போ மகரம் எப்பவுமே சனியுடைய வீடுன்றதுனால காலச்சக்கரத்துக்கு அது எட்டு ஏழு வீடுக்கு மேலே வந்துடும். அப்போ அந்த நாற்பத்தைந்து வயதுக்கு மேலே தான் ஒரு வாழ்க்கையில் வந்து ஒரு புரிதலே அவங்களுக்கு ஏற்படும். நல்லா சிகரத்தை தொட்டுடலாம். எப்போவும் மகரம் வந்து ஒரு முதலையுடைய படத்தை வச்சு பார்த்துக்கிட்டே வாங்க. எப்பவும் முதல்வன் சொல்லுவோம் இல்லையா, முதல் ஒன்றே ஒன்று, அந்த முதல்வன் மாதிரி நீங்கள் எப்பவும் சிறப்பாக இருக்கிறதுக்கு இது வந்து ஒரு கிரக ஆக்டிவேஷன். இதை பின்பற்றி பாருங்களேன். இந்த காலகட்டம் சிவ வழிபாடு, பழமையான சிவஸ்தலங்கள். நீங்கள் சென்னையில் இருக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா நம்ம திருசூலத்தில் இருக்கக்கூடிய திரிபுர சுந்தரி திரிசூலநாதரை வழிபட்டு கொண்டு வருவது. அங்கே இருக்கக்கூடிய விநாயகர் வந்து பாம்பையே பூணூலாக போட்டிருப்பார். அவர் அவ்வளோ ஒரு ரொம்ப விசேஷமான அவர் வணங்க வணங்க ரெண்டில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு அதிகப்படியான பணத்தையும், எட்டில் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு ஆத்ம பலத்தையும் நாணத்தையும் தெம்பையும் கொடுத்து எவ்வளோ பெரிய இக்கட்டு வம்பு வழக்கிலிருந்து வெளிவந்து உங்களை சாதனை படைக்க வைக்கும். மகர ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.